வணக்கம். அடுத்த எண்ணை காண்கன்னு கேட்டிருக்காங்க. மூணு, பத்து, முப்பத்தி ஒன்னு, தொண்ணூத்தி நாலு. அடுத்தது என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. நமக்கு இது ரொம்ப எளிமையான கேள்வி. இப்ப நமக்கு இங்க மூணு இருக்கு. இந்த மூணு வந்து பத்தா மாதிரி இருக்கான். இப்ப நம்ம இந்த மூணை பாத்தீங்கன்னா மூணால பெருக்கும் போது நமக்கு மும்மூணா ஒன்பது வரும். இப்ப இந்த ஒன்பது கூட நம்ம ஒன்ன கூட்டணும்னா நமக்கு பத்து வரும். அதே மாதிரி இந்த பத்து இடத்துல எழுதிக்கலாம். இப்ப நம்ம இந்த பத்தை வந்து மூணை வச்சு பெருக்கும் போது நமக்கு மூணு பத்தா முப்பது வரும். இப்ப நம்ம இந்த முப்பது கூட ஒன்ன கூட்டும் போது நமக்கு முப்பத்தி ஒண்ணு வரும். நம்ம முப்பத்தி ஒண்ணு கரெக்டா இருக்கு. அப்ப நமக்கு இங்க ஒவ்வொரு நம்பரையுமே மூணால பெருக்கி அது கூட ஒன்ன கூட்டிருக்காங்க. அப்புறம் அடுத்து என்ன பண்ணோம்? ஒவ்வொரு நம்பரையுமே மூணால பெருக்கி அது கூட நம்ம ஒண்ணு கூட்ட வேண்டியதான். இங்க நமக்கு முப்பத்தொன்னு இருக்கு. இப்ப நம்ம முப்பத்தி ஒண்ணு மூணால பெருக்கலாமா? பாத்தீங்கன்னா மும்மூணா ஒன்பது வரும். ஒவ்வொரு மூணா மூணு வரும். அடுத்து நம்ம இது கூட ஒன்ன கூட்டணும்னா நமக்கு தொண்ணூத்தி நாலு வரும். நமக்கு தொண்ணூத்தி நாலு கரெக்டா இருக்கு. நம்ம மறுபடியும் இந்த தொண்ணூத்தி நாலை மூணால பெருக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா நான் மூணா பன்னெண்டு வரும். பன்னெண்டுக்கு ரெண்டு மேல ஒண்ணு, ஒன்பத்தி மூணா இருபத்தி ஏழு, ஒன்னு கூட்டினா இருபத்தி எட்டு வரும். நமக்கு இங்க இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வருது. நம்ம அடுத்து என்ன பண்ணு? கூட ஒன்ன கூட்டணும்ல, ஒன்ன கூட்டலாமா? அப்ப என்ன வரும் நமக்கு? இருநூத்தி எண்பத்தி மூணு வரும். அப்புறம் நமக்கு அடுத்த நம்பரா இருநூத்தி எண்பத்தி மூணு வரும். இது நமக்கு ஆப்ஷன் டில இருக்கு. இதே மாதிரி இதுக்கு அடுத்த நம்பர் என்ன வருதுன்னு நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க.